அடுத்தது, ரெக்கைகளை கொண்டிருக்கிற மலக்குகள் மிகவும் அழகானவர்களாகவும் அல்லாஹ் அவர்களை படைத்திருக்கிறார். பொதுவாக மலக்குகள் அழகானவர்கள். அதே நேரத்தில் நரகத்துடைய மலக்குகள், நரகத்திலே நரகவாசிகளை தண்டனை கொடுத்தவர்களை வேதனை செய்வதற்கு அல்லாஹ் படைத்திருக்கிற மலக்குகள் பார்க்க கொடூரமானவர்கள். ஏன்னா அது நரகவாசிகளுக்கான தண்டனை. அல்லாஹ் தஆலா அந்த மலக்குகளை பார்த்தாலே நரகவாசிகள் செத்து போகிற அளவுக்கு, சாக முடியாது, உயிரோடு இருக்க முடியாது. ஆனா அந்த மலக்குகளை பார்க்கும்போது கொடூரமானவர்களாக, ஏன்னா அவர்கள் தண்டனை கொடுக்கிறவர்கள், கடுமையாக அடிக்கிறவர்கள். உயிர் எடுக்கப்படும் போது ஒரு பாவி அல்லது ஒரு காஃபிர், அல்லாஹ்வை நிராகரித்து விட்ட, அல்லது ஒரு முனாஃபிக் நயவஞ்சகன், அவனுக்கு கடுமையான தண்டனை அவனுடைய முதுகிலும் விழாவிலும் அடித்து அவனுடைய உயிரை பிடுங்கக்கூடிய மலக்குகள் அவன் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துவார்கள். நல்லோரை அவருடைய உயிரை எடுக்கக்கூடிய மலக்குகள், அந்த மலக்குகள் அவருடைய உள்ளத்திலே திருப்தியை, சந்தோஷத்தை வாழ்த்து சொல்லுவார்கள். அல்லாஹ் தஆலா மலக்குகளுக்கு ஒவ்வொரு சூழலுக்கும் அவருடைய பொறுப்புக்கு ஏத்த மாதிரி தோற்றத்தை கொடுக்கிறான். நரகத்தின் பாதுகாவலர்களாக இருக்கிற மலக்கு கடுமையாக இருப்பார்கள். வகூதுஹ அன்னாசு வல் ஹிஜாரா, நரகத்தின் எரிபொருள் மனிதர்களும் கற்களும் தான் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். அந்த எரிபொருளில் கற்களையும் மனிதர்களையும் போட்டு எரிக்கப்படுகிற அந்த நரகத்தில் அங்கு இருக்கக்கூடிய மலக்குகள் இரக்கம் இல்லாதவர்கள், பார்த்தாலே பயமுறுத்தக்கூடியவர்கள். அதே நேரத்தில் மலக்குகள் பொதுவாக அல்லாஹ் அவர்கள் கொடுத்திருப்பது அழகுதான், முழுக்க முழுக்க அவர்கள் அழகானவர்கள். ஆகவேதான் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வரலாறு படிக்கும் போது நமக்கு ஒரு சம்பவம் வரும். யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்வுடைய படைப்பிலேயே மிக அழகான மனிதர். எந்த அளவுக்கு தெரியுமா? அல்லாஹ் படைத்த படைப்புல பாதி அழகு யூசுஃபுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. மிஅராஜில் ரசூலுல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பார்த்த நேரத்துல வந்துட்டு கீழே வந்து பூமியில இருக்கிற சஹாபாக்களுக்கு சொன்னாங்க, யூசுஃபை பார்த்தேன், அல்லாஹ் படைத்த அழகுல பாதி அழகு அவருக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு. ரசூலுல்லாஹ் மயங்கிட்டாங்க அந்த அழகை பார்த்து. பாதி அழகு, அல்லாஹ் படைச்ச மொத்த அழகை ஒரு பகுதி வச்சுட்டு இன்னொரு பாதி யூசுஃபிடம் இருக்கு. அல்லாஹ் அக்பர், எப்படி இருக்கும்? சரி, இப்படிப்பட்ட ஒரு அழகுள்ளவரை ஒரு பெண் பார்க்கிறார். ஒன்றல்ல, பல பெண்கள் பார்க்கிறார்கள். அவருடைய உள்ளத்துல என்ன மனநிலை வரும்? இதுதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய வரலாறுல மிக முக்கியமா சூரா யூசுப் 12வது சூறாவுடைய 31வது ஆயத்துல அங்கே பார்க்கிறோம். யூசுஃபுடைய எஜமானி யூசுஃபின் மீது இச்சை கொள்கிறார், ஹராமான உறவுக்கு அழைக்கிறாள். அது ஒரு பிரச்சனையாக மாறுகிறது. அவளை பற்றிய தகவல் வெளியே போகிறது. அவளை தோழிகள்லாம் இப்படி அவள் நடந்து விட்டாள் என்று கேட்டு அவளை நினைத்து சிரிக்கிறார்கள்.
ஆனால் யூசுஃபுடைய அழகுதான் அந்த பெண்ணை அப்படி இச்சையை கூட்டி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இந்த எஜமானி தன்னுடைய தோழிகளுக்கு உணர்த்த வேண்டும் நினைக்கிறான். அவள் என்ன செய்தா? இன்னும் யூசுப் ஜெயிலுக்கு அனுப்பப்படல. அவள் யூசுஃபை வீட்டுக்குள் இருக்க சொன்னான். தோழிகளை எல்லாம் கூப்பிட்டு ஒரு விருந்து வைத்தா. விருந்து வைத்துட்டு அந்த நேரத்துல எல்லாருடைய கையிலையும் கத்தியை கொடுத்துட்டா, ஒரு ஆப்பிளை கொடுத்துட்டா. அந்த ஆப்பிளை அறுத்து அந்த தோழிகள் சாப்பிட வேண்டும். சாப்பிடுகிற நேரத்துல கத்தியை கையில எடுத்து ஆப்பிளை அறுக்கக்கூடிய அந்த நேரத்துல யூசுஃபை அந்த பெண்கள் பார்க்க கடந்து போக சொல்றாங்க. யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் கடந்து போகிறாங்க. இப்படி கடந்து போகும்போது அந்த யூசுஃபை ஒரு அழகான ஆணை பார்த்த உடனேயே அந்த பெண்களுடைய மயக்கம், அவங்க எவ்வளவு பித்து பிடிச்சு அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு சுயநினைவா இழந்துட்டாங்கன்னா யூசுஃபுடைய அழகுல என்ன செய்யறாங்கன்னு தெரியல. கத்தி எடுத்து அவர்கள் ஆப்பிளை அறுப்பதற்கு பதிலாக தன்னுடைய கைகளை அறுத்துக் கொள்கிறார்கள், ரத்தம் கொட்டுகிறது. அப்படின்னா எப்படி இருக்கும் அழகு? சரி, அவங்க வாயிலிருந்து அடுத்து என்ன வந்திருக்கும்? அல்லாஹ் தஆலா அதை சொல்லுகிறார். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வகுல்ன ஹாஷ லில்லாஹ் மா ஹாதா பஷரன் இன் ஹாதா இல்லா மலக்குன் கரீம். அல்லாஹ்விடம் அல்லாஹ் தூய்மையானவன். அந்த மக்கள், அந்த பெண்கள், தோழிகள் சொல்லுகிறாங்க, அல்லாஹ் பரிசுத்தமானவன். இந்த மனிதர், இவர் மனிதரே அல்ல, இவர் ரொம்ப அழகுள்ள ரொம்ப கண்ணியமான ஒரு மலக்காகத்தான் இருக்க முடியும், மலக்கை தவிர வேறு இல்லை. ஏன்னா யூசுஃபுடைய அழகு உடனே யதார்த்தமாக உள்ளத்துல அவங்களுடைய எண்ணத்தை எப்படி மாத்திருச்சுன்னா, இவர் மனுஷர் இல்லை, இவர் மலக்கா தான் இருக்க முடியும். ஏன்னா மலக்கு என்று சொன்னாலே நம்முடைய உள்ளத்துல அழகுதான் ஞாபகம் வரும். கோரம் ஞாபகம் வருமா? அசிங்கம் ஞாபகம் வருமா? வராது. மலக்கு என்று சொல்வது இயல்பிலேயே அல்லாஹ் தஆலா நம்முடைய உள்ளத்துல ஃபித்ரத், உள் உணர்வு என்ன தெரியுமா கொடுத்திருக்கிறான்? அழகுதான் கொடுத்திருக்கிறான். ஆகவேதான் அந்த மக்கள், அந்த பெண்கள் யூசுஃபுடைய அழகை பார்த்து இவர் ஒரு ஏஞ்சல், இவர் ஒரு மலக்கு தவிர வேறு எதுவும் இல்லை. ஏன்னா அவங்களை அப்படி தடுமாற வச்சுட்டாரு யூசுப். யூசுஃபுடைய அழகு தடுமாற வச்சு, யூசுஃபுடைய நோக்கம் அது இல்லை. யூசுப் அவங்களை தடுமாற வைக்கும் நோக்கம் உள்ளவர். அவர் அல்லாஹ்வுக்கு அஞ்சியவர், அவர் பெண்களை மயக்கிற என்ன உள்ளவர் அல்ல. அவர் அல்லாஹ்வுக்கு அஞ்சின. ஆகவேதான் இந்த எஜமானி துரத்தி கொண்டு அந்த பெண் யூசுஃபிடம் வரும்போது இவர் ஓடினார், வெளியேறி தப்பிக்கிறதுக்காக வாசலை நோக்கி, கதவை நோக்கி ஓடினார். அப்படிப்பட்டவர் தான் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம். ஆனா அவர் கொடுக்கப்பட்ட அழகு ஒரு மிகப்பெரிய ஃபித்னா, ஒரு சோதனையாக மாறி.
அதுல என்னவென்றால், அந்த கையறுத்து கொண்ட பெண்கள் யூசுஃபுடைய அழகை பார்த்து இவர் மலக்காதான் இருக்க முடியும், மனுஷனே இல்லை அப்படின்ட்டாங்க. ஏன்னா மலக்கு தான் அழகுல இவ்வளவு ஒரு அழகு உள்ளவங்களா இருப்பாங்கிற ஃபித்ரத், அந்த உள்ளத்துல இருக்கிற உள் உணர்வு அவங்களுடைய வாயிலிருந்து எப்படி வெளிப்படுதுன்னா, யூசுப் இவ்வளவு அழகா இருக்காருன்னா இவர் மனிதர் இல்லை, ஒரு மலக்கு தான் அப்படின்னு சொன்னாங்களாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்கல்ல, மொத்த அழகுல பாதி அழகு அல்லாஹ் யூசுப் கொடுத்துட்டான் அப்படின்னு. அப்ப பொதுவாகவே மலக்குகள் மிக அழகானவர். அதுல அல்லாஹ் தஆலா குர்ஆனிலேயே ஒரு மலக்கை அவங்களுடைய அழகை அல்லாஹ் வர்ணித்திருக்கிறான். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் உடைய அழகு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல 53வது சூரா, சூரா அன்-நஜ்ம் 5, 6 ரெண்டு ஆயத்துக்களை சொல்றான். அல்லமஹு ஷதீதுல் குவா து மிர்ரத்தின் ஃபஸ்தவா. ஜிப்ரீல் மிகவும் பலசாலி. அவர் எப்படிப்பட்டவர்? ஷதீதுல் குவா, ரொம்ப கடுமையான வலிமை நிறைந்த ஆற்றல் நிறைந்தவர். இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா அவர்தான் இந்த நபிக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்கிறார். அல்லமஹு, கற்றுக் கொடுக்கிறார். குர்ஆனை கற்றுக் கொடுக்கிற பணியை அல்லாஹ் தஆலா எந்த மலக்கு கொடுத்திருக்கிறான்? ஜிப்ரீலுக்கு. யாரு கற்றுக் கொடுக்க வேண்டும்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு. யார் அனுப்பியது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. மலக்கு ஜிப்ரீல் எப்படிப்பட்டவர்? ரொம்ப பலசாலி. பலத்தை மட்டும் அல்லாஹ் சொல்லல, அடுத்து அல்லாஹ் சொல்றார் து மிர்ரா, அவர் ரொம்ப அழகானவர், அழகான தோற்றம் உள்ளவர். ஃபஸ்தவா, அவர் உயர்ந்து அப்படியே நிற்கிறார். அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல து மிர்ரா அப்படின்னு சொல்றான்ல, இதுக்கு அர்த்தத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஜிப்ரீலுடைய தோற்றத்தை அல்லாஹ் தஆலா இங்கே து மிர்ரா என்று சொன்னதை கொண்டு அவருடைய உடம்பிலும் அவருடைய உள்ளத்திலும் எந்த குறைகளும் இல்லாதவர்னு சொல்றாங்க. யாரு? ஜிப்ரீல். உடம்புல குறை இல்லை, எந்த குறையும் இல்லை. அல்லாஹ் அவருக்கு என்ன உடம்பை கொடுத்திருக்கானோ அந்த தோற்றம் அதுல ஒரு குறை இல்லாததுன்னு சொல்றான். இப்னு அப்பாஸ் விளக்குறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு மாணவர் முஜாஹித் ரஹிமஹுல்லா, ஒரு தாபிஈ, அவங்க சொல்றாங்க து மிர்ரானா உயரத்திலும் அழகிலும் எந்த குறைவும் இல்லாதவர், உயரமாகவும் இருப்பார் அழகாகவும் இருப்பார். அப்படிப்பட்ட அழகு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய அழகு. ஹதீஸ்ல நேரடியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல வர்ணிச்சிருக்கிறாங்க. அப்படி ஒரு ஹதீஸ் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. கால அப்துல்லாஹ் ரஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல.
ஃபி சூரத்திஹி, ஜிப்ரீலுடைய நிஜமான அவரின் தோற்றத்தில் ரசூலுல்லாஹ் ஜிப்ரீலை பார்த்தார்கள். பொதுவாக மலக்குகளை நேரடியா அவங்களுடைய உண்மையான தோற்றத்தில் பார்க்க முடியாது. ரசூலுல்லாவுக்கு மட்டும்தான் இந்த சிறப்பை, தனித்தன்மையை அல்லாஹ் கொடுத்தான். ரெண்டு தடவை ஜிப்ரீல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியா ஜிப்ரீலோட நிஜமான தோற்றத்துல பார்த்திருக்காங்க. ரெக்கைகளோடு, ஒன்று இல்ல 600 ரெக்கைகளோடு பார்த்திருக்கிறாங்க. அதுல ஒரு தடவை பூமியில நடந்தது, இன்னொன்னு மெஹராஜில் நடந்தது. ரெண்டு தடவை தான் நடந்திருக்குது. இங்க இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் ஜிப்ரீலை அவங்களுடைய நிஜமான தோற்றத்துல, ஃபி சூரத்தி, அவங்களுடைய தோற்றத்திலேயே பார்த்தார். வலகு சித்து மிஅதி ஜனாஹின், அவர்களுக்கு 600 ரெக்கைகள் இருந்தன. குல்லு ஜனாஹின் மின்ஹா கத் சத்தல் உஃபுக், ஒவ்வொரு அந்த ரெக்கையும் 600 ரெக்கைகள், ஒவ்வொரு ரெக்கையும் வானத்தை முட்டிக்கொண்டு அதனுடைய அடிவானத்தை தொட்டுக்கொண்டு அப்படி மூடக்கூடியதா இருந்தது. எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. 600 ரெக்கைகளை விரிச்சுக்கிட்டு ஜிப்ரீல் இருக்கிறாங்க, எல்லாமே வானத்தை முட்டுது, அப்படி மறைச்சிருச்சு, அப்படி மூடிருச்சு. அப்படின்னா வானமே தெரியலன்னு அர்த்தம். சுப்ஹானல்லாஹ், எப்படி இருக்கும்? ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க, கண்ணால பாக்குறாங்க. இது ரசூலுல்லாஹ் இப்னு மஸ்ஊதுக்கு சொல்லி இருக்கிறான், அதனால இப்னு மஸ்ஊத் நமக்கு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் நேரடியா சொன்னதா இது நான் பார்க்கலைங்கிறக்கா இது ஹதீஸ் இல்லைன்னு ஆயிராது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபி, பொய் சொல்ல மாட்டாங்க. சஹாபாக்கள் உதுல், அவர்கள் எல்லாமே நீதியானவர்கள், அவர்கள் சுதூக், எல்லாமே உண்மையானவர்கள். ஆகவேதான் ஒரு சஹாபி அது மறைவான விஷயங்களை பற்றி ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொல்லாவிட்டாலும் அது ஹக், அது உண்மை, அது சத்தியம். ஏன் சஹாபாக்கள் பொய் சொல்றாங்களா? கற்பனையில சொல்றாங்களா? இல்ல. இப்னு மஸ்ஊத் சொல்றாங்க ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க. ரசூலுல்லாஹ் பார்க்கும்போது இப்னு மஸ்ஊத் பார்த்துட்டு இருந்தாங்களா? இல்ல. ஏன்னா இப்னு மஸ்ஊத் ஒரு மனிதர், சாதாரண மனிதர், அவர் ரசூல் இல்ல. அவர் ஜிப்ரீலை இப்படி பார்க்கல, ரசூலுல்லாஹ் தான் பார்த்தாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் பார்த்தது சொன்னனாலதான் இப்னு மஸ்ஊத் தான் சொல்றாங்க ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க. ஆகவேதான் ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் என்று சொல்லப்படாவிட்டாலும் அந்த ஹதீஸில் அது கைபான மறைவான விஷயங்கள் பற்றி அது இருந்தால் கட்டாயம் அது ரசூலுல்லாஹ் சொல்லாம ஒரு சஹாபி சொல்ல மாட்டார், நம்ம நம்பிக்கை கொள்ளணும். இது நம்முடைய அகீதா. இல்ல இல்ல இப்னு மஸ்ஊத் வந்து சொந்த கருத்து சொல்லியிருக்காருன்னு அர்த்தம் இல்லை, நவுது பில்லாஹ். அப்போ இப்னு மஸ்ஊதிடம் ரசூலுல்லாஹ் தெளிவா சொன்னாங்க, எப்படி ஜிப்ரீல் இருந்தார், அவருடைய ரெக்கைகள் எத்தனை, அந்த ரெக்கைகள் எப்படி வானத்தோடு முட்டிக்கிட்டு இருந்துச்சு, இன்னும் அந்த ரெக்கைகள்ல என்ன நிறங்கள், என்ன கொட்டுச்சு, ரெக்கைகள்ல இருந்து கொட்டுது, என்ன கொட்டுது பாருங்க. இந்த ஹதீஸ்ல இப்னு மஸ்ஊத் சொல்றாங்க, யஸ்குது மின் ஜனாஹிஹி மினத் தஹாவீலி வத்துர்ரி வல் யாகூதி மல்லாஹு பிஹி அலீம்.
ஒவ்வொரு ரெக்கைகளிலும் அதனுடைய வண்ணமயமான பல நிறங்களை பார்க்க அப்படியே கண்ணை ஈர்க்கக்கூடிய நிறங்கள் அதில் இருந்தது. அந்த ரெக்கைகளிலிருந்து முத்துகளும் பவளங்களும் உதிர்ந்து கொண்டிருந்தது. ரெக்கைகள் எவ்வளவு அழகா அல்லாஹ் படைச்சிருக்கானா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ரெக்கைகள் அப்படி பேர்ல்ஸ், முத்துக்கள் எல்லாம் உதிர்க்குதான், பவளங்கள் உதிர்கிறதா. இப்படிப்பட்ட நிலையில அந்த விரித்து கொண்டிருக்கிற ரெக்கைகளோடு ஜிப்ரீலை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியா பார்த்திருக்கிறாங்க. இது பூமியில நடந்த விஷயம். இதை சொல்லிட்டு இப்னு மஸ்ஊத் சொல்றாங்க, அதனுடைய அழகு அல்லாஹ் தான் மிகவும் அறிந்தவன். ஏன்னா இப்னு மஸ்ஊத் பார்க்கல, ரசூலுல்லாஹ் தான் பார்த்தாங்க. அதனுடைய உண்மையான அழகு வர்ணனையில ஒரு முழு அழகை அறிய முடியுமா? வர்ணனையே இவ்வளவு அழகா இருக்குன்னா உண்மையிலே அல்லாஹ் மிக அறிந்தவன், அந்த அழகு எவ்வளவு அழகா இருந்திருக்கும் அப்படிங்கிறாங்க இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸ், இந்த செய்தி முஸ்னத் அஹ்மதுல 3748வது ஹதீஸாக இடம்பெறுது. இமாம் அல் அல்பானி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவங்களுடைய அல் இஸ்ரா வல் மிஅராஜ் என்கிற ஏட்டுல புத்தகத்துல இது சஹீஹ் என்று உறுதி செய்து பக்கம் 102ல குறிப்பிடுறாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமும் சரி, பொதுவாக மலக்குகளை அல்லாஹ் தஆலா மிக அழகானவர்களாக, பார்க்க பார்க்க கண்குளிர்ச்சி தரக்கூடியவர்களாக, பல வண்ண நிறமான ரக்கைகள் கொண்டவர்களாக அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்பதை இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம்.